வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
டம்ளர்லாம் கீழே, ஒரு டம்ளர் கீழே சரம்.
ஆறுபடை முருகனுக்கு அரோகரா.
அம்மா டம்ளர் வச்சுக்கணும்.
குன்னத்தூர் தண்டபாணி முருகனுக்கு அரோகரா. வணக்கம் ஆன்மீக பெரியவர்களே, பக்த கோடிகளே,
அது கீழே கீழே இருக்கும் பாரு சரம்.
எத்தனை சொல்லிக்கிறேன்.
ஆ, அது எத்தனை அதோட சரி.
தாய்மார்களே, அனைவருக்கும் போளூர் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் செவ்வாதோஷம் சிறப்பு தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டிலே முருகன் திருத்தலங்களில் புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகிலுள்ள ஆர் குன்னத்தூர் ஸ்ரீ தண்டபாணி சாமி திருக்கோயிலில் தை கிருத்திகை விழாவுக்கு வருகை தந்த ஆன்மீக பக்தர்களுக்கு 9 வகையான தலைவாழையுடன் அறுசுவை உணவு வழங்கும் விழா 6/2/2025 வியாழக்கிழமை காலை முதல் மாலை 6 மணி வரை அறுசுவை வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலே அன்னதான கமிட்டியினுடைய தலைவர் சவரன் ஆ. கருணாநிதி என்கின்ற கருணாசாமி அவர்களும், அன்னதான கமிட்டியுடைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் மகேந்திரன் அவர்களும், வடமாதிமங்கலம் தொழிலதிபர் இந்த அன்னதானத்துக்கு பக்கபலமாக சிறப்பாக செய்வதற்கு உறுதுணையாக இருந்த தொழிலதிபர் KG Dinakaran அவர்களுக்கும் மற்றும் அன்னதான கமிட்டியினுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆ.
மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை தைப்பூசம் எதிர்வரும் தைப்பூச விழாவை முன்னிட்டு ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பிலும் இரவு மூக்கடலை சுண்டல், கிச்சடி, ஸ்வீட் கேசரி வருகை தந்த ஆன்மீக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு 7 மணி அளவில் திருச்சூர் சிவ ஜோதி ஐயா அவருடைய குழுவினர் சார்பில் திருசூலநாதர் கைலாசத்தின் குழுவினருடைய இசை முழங்க குன்னத்தூர் தண்டபாணி சாமி திருக்கோயிலை சுற்றி கிரிவலம் வந்தது.
ஐயா. இருக்கு இருக்கு, எடுத்துட்டு வர சொல்கிறேன். அது லாஸ்ட்டாக இருப்பார் ஐயா, ரசம் ஊற்றிங்கிற இருக்கிறாங்க.
தொடர்ந்து கோடிக்காரர்களால் சாமி தண்டபாணி சாமி கோயிலை சுற்றி கிரிவலம் வலம் வந்தது. இந்த நிகழ்ச்சியிலே ஆன்மீக பக்தர்களும் தாய்மார்களும் முருக பக்தர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பாருங்கள், திருக்கோயில் வண்ண விளக்களால் ஜொலிக்கின்ற காட்சியும் வருகை தந்த பக்தர்களுக்கு அரிசி உணவு கூடிய உணவு வழங்குகிற நிகழ்ச்சியும் காணுங்கள். நம்முடைய இவ்வளவு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நம்முடைய ஆறுபடை முருகன் திருப்பணி அறக்கட்டளையுடைய தலைவர் ஆன்மீக செம்மல் சமூக சேவகர் சவரன் கருணாநிதி என்கின்ற கருணாசாமி அவர்களை பக்தர்களும் தாய்மார்களும் தங்களுடைய பாராட்டுகளையும் இவருடைய சமூக சேவையை தொடர வாழ்த்தினார்கள்.
வா, இது எல்லாரும் வா.
தொடர்ந்து இந்த அன்னதான கமிட்டி சார்பில் இத்திருக்கோயிலில் கிருத்திகைதோறும் அன்னதானம் வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது.
இது எல்லாரும் இந்த எல்லாரும் க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு.
பக்தர்களாகிய உங்களுக்கும் தெரியும். உங்களுடைய நல்ல ஆதரவை தொடர்ந்து உங்களால் முடிந்த பொருள் உதவி, நிதி உதவி வழங்கி தொடர்ந்து அன்னதானம் செய்வதற்கு உங்களுடைய ஆதரவு தருமாறு ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் கேட்டுக்கொண்டு, எங்களுடைய ஆன்மீக சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்களும் உங்களுடைய நல்ல ஆதரவுகளையும் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தந்து இந்த ஆன்மீக சேனல் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு, பார்த்தவர்கள் பார்க்காதவர்களும் உங்களுடைய நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் இந்த ஆன்மீக சேனலை அவர்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து நல்ல ஆதரவு தருமாறு ஆன்மீக பணியும் சமூக பணியும் உண்டு செய்ய உங்களுடைய அன்பான ஆதரவு தருமாறு திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
5 மைல் இருக்கா? 5 மைல் இருக்கு இங்கே சுற்றுறது. நம்ம எவ்வளோ மைல் வேணா ரூம் தந்து ஒரு மைல் பார்க்குறீங்களா? மேலே ரூம் நான் தந்து ஒரு எங்கள் மைல் 3 இருக்கு. பின்னாடி பக்கம் 5 மைல் மேய்ஞ்சி இருக்குது. காட்டுங்களா உங்களை? மைல் நம்மகிட்டே இருக்கு 3 மைல் மேலே ஏற்றிடுறீங்களா? இது பின்னாடி ஃபுல்லாக மயில் தாங்க மேய்ஞ்சிருக்கு. மேலே மலை இருக்குல்ல, அது பார்த்து தந்து சுற்றுது. சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
நன்றி, வணக்கம்.
Thai Kiruthigai அன்று அன்னதானம் வழங்குவதற்காக காய்கறிகள் மற்றும் மளிகை சாமானும் வாங்கி உபயோகமாக கொடுத்த ஆன்மீக வள்ளல் கஸ்தம்பாடியைச் சேர்ந்த நெல் அரிசி வியாபாரம் திரு கேசவன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நம்முடைய போளூர் ஆறுபடை முருகன் மற்றும் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த அறுசுவை உணவு வழங்குவதற்கு காரணமாக இருந்து பல்வேறு
எல்லாத்தையுமே போடுங்க. எடுத்துக்க, போண்டா. மோளக்காரர் வராங்க.
அன்னதானத்துக்கு உதவி புரிந்த ஆன்மீக வள்ளல், திரைப்பட நடிகர், பட தயாரிப்பாளருமான
கேசரி இருக்குதாங்க, கேசரி. கம்முனு இரு, போண்டா இருக்கு.
வடமாதிமங்கலம் தொழிலதிபர் KLG Dinakaran அவர்களுக்கும் நம்முடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அன்னதான கமிட்டியினுடைய உறுப்பினர்களான குன்னத்தூர் மகாதேவன், குன்னத்தூர் சத்யராஜ், கஸ்தம்பாடி ராதா, பங்களாமோடு சுதா சீனிவாசன், வழக்கறிஞர் மகேந்திரன், அவருடைய துணையார் வழக்கறிஞர் PC Dinakaran மற்றும் எண்ணற்ற ஆன்மீக நண்பர்களுக்கும் அன்னதான கமிட்டி உறுப்பினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீ போ, இப்படி அப்போ நீ போய். நீ போ. ஏய், சாப்பிட்டு போய் இலை எடுத்துன்னு வந்து நீ போட்டுக்கணும். என்னம்மா? கேசரி தான்
நன்றி, வணக்கம்.
எல்லாம் பைக்கே பார்த்து வரக்கூடாது. நாங்களாம் எப்படி?
ஐயா, உட்காருங்க சார், உட்காருங்க, சாப்பிடுங்க, உட்காருங்க.
டம்ளர் கூட மொண்டு ஊற்றிடுவோம் நான். தண்ணி பார்த்துங்க, பேசன் பார்த்துங்க வரக்கூடாது.
வச்சு, வச்சு, வண்டியில் வை.
மேலே மேலே.